கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே மற்றும் நம் அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கும் மற்ற பள்ளிவாசலின் நிர்வாகிகள் மற்றும் மற்ற ஜமாத்தார்கள், இங்கே பெருந்திரளாக கூடியிருக்கும் பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் இருக்காங்க பெண்கள் மேலே. ஸோ ஆண்கள் அப்படி இங்கே இங்கே பார்க்குறாங்க, பெண்கள் இன்னும் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அறிமுக உரைன்னு நம்முடைய செக்ரட்டரி அவர்கள் நிகழ்ச்சி நிரல் பேசும் போடும் பொழுது அவர் தலைமையிலே என்னை ஒரு அறிமுக உரையை போட்டுவிட்டார். உங்களுக்கு வந்து அறிமுகமே தேவையில்லை. நம்ம டாக்டர் சாப் அவர்களுக்கு அறிமுக உரை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்கும் அவரை நன்காக தெரியும். வாட்ஸ்அப் பார்க்கிறவர்களுக்கும் யூடியூபில் கவனம் செலுத்துகிறவர்களுக்கும் அவருடைய பேச்சு மிகவும் பரிச்சயமான ஒன்று. என்றாலும் அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனைகள், இதைத்தான் நான் திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்கேனே ஒழிய, சரி அவரை பற்றி அறிமுக உரையில் ஏதாவது சொல்லலான்னா எல்லாமே நம்ம கூகுள் ஹசரத்கிட்ட போய் கேட்டால் சொல்லுவார், இவர் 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 இவருன்னு. ஆனால் குறிப்பாக இவங்களை பற்றி கூகுள் ஹசரத்துக்கே ஒன்றும் தெரியல. கூகுள் ஹசரத்தில் போய் ஹலீல் அகமது முனீரி டாக்டர்னு போட்டாக்கா அவருடைய பேச்சு தான் அவர் சொல்கிறார் ஒழிய அவர் அவர் என்ன எதுன்னு சொல்கிறது கூகுள் ஹசரத்துக்கு ஒன்றும் இல்லை. இல்லை இதுவரை வந்த பேச்சாளர்களை பற்றி அப்படி சும்மா அவங்க பேர் போட்டாலே அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில் வரும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இது வந்து தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக ஆசைப்படுபவர் அல்ல. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாருன்னு நம்ம தெரிஞ்சிக்க ஆர்வலாக இருக்கும். எல்லாருமே வந்து அவருடைய பேச்சு தான் கேட்டுட்டு இருக்கிறோம். அவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, அவருடைய நோக்கம் என்ன அப்படின்றத பற்றி மாத்திரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நான் அவரை பேச விட்டுருவேன். ரொம்ப நேரம் பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ். அவங்க வந்து சென்னையில் ஜாமியா இஸ்லாம் இல்மியா இஸ்லாமிய அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி அரபு கல்லூரி ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம். அதுக்கு பேரே அவங்க வச்சிருக்கிறது ஒருங்கிணைந்த வளர் ஒருங்கிணைந்த நிலையான வளர்ச்சி திட்டம். கிட்டத்தட்ட சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, ஆரணியில் இருக்குது, சேலத்தில் ஆரம்பிக்க போகிறாங்க.
ஸோ அதனுடைய நோக்கம் வந்து நிறைய ஆலிம் மௌலவிகளை அதில் கொண்டாந்து அவர்களுக்கு வந்து உலக கல்வியை புகட்டி அவர்களுக்கு பெரிய பெரிய பதவிகளில் அவரை அமர்த்த வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. இப்போ ஒரு சர்க்கியூட் ஹவுஸில் இருக்கும்போது ஒரு சும்மா ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்ன விஷயங்கள் என்னால் கிரகிச்சு என் மண்டையில் ஏற்ற முடியல. அவ்வளோ விஷயம் சொல்கிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. எனக்கு வந்து அவ்வளவு வந்து என்னுடைய இதில் கொண்டு வர முடியவில்லை. என்றாலும் நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன், நம்மளிடம் இருக்கிற ஆலிம்கள், மௌலவிகள், ஆஃபீஸ்கள் அவங்க மாத்திரம் மனசு வச்சு எல்லோரும் வந்து ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் படித்தாங்கன்னாக்கா, ஏன்னா இந்த தேர்வுகளுக்கு மெமரி தான் ரொம்ப முக்கியம், இன்டெலிஜென்ஸ் வந்து ரெண்டாவது. சாதாரண ஒரு கிராஜுவேட்டாக இருந்து அவர் இந்த தேர்வுகளுக்காக படித்து ஒரு ஆஃபீஸ் படித்தவர், குரான் முழுக்க மனனம் செய்தவர், அந்த விஷயங்களை தன்னுடைய மண்டையில் ஏற்றிட்டாருன்னு வச்சுங்க, ஈஸியாக வந்து அவர் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு வந்துடலாம். ஆனால் நம்மள்கிட்ட உள்ள ஒரு பெரிய பின்னடைவு என்னன்னா, இப்போ உள்ளவங்க வந்து உலக கல்வியோட கிராஜுவேஷன் முடிச்சு ஆலிம் மௌலவியோ வராங்க. இப்போ இவங்களே எடுத்துங்க, is a doctor, M A, M S C, M Phil, அவங்க ஐஏஎஸ் கூட படிக்கிறதா இதில் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் நம்மிடம் இப்பொழுது இருக்கும் ஆலிம்கள் மௌலவிகள் ஒரு கிராஜுவேஷன் இல்லை, அதால் அவர்களால் அந்த பரீட்சையை எழுத முடியவில்லை. ஒரு ஹாஃபிஸாக இருக்கிறவர் தன்னுடைய மனப்பாட சக்தியை வச்சு இந்த தேர்வுகளை வெகு ஈஸியாக கொண்டாடலாம். இவருடைய நோக்கம் அந்த நோக்கத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ கூட நான் கேட்டேன், நீங்கள் ஐஏஎஸ் நிறையா உருவாக்குறது இல்லையா, தேவை இல்லையான்னு கேட்கும்போது அவர் ஒரு சரியான விளக்கம் கொடுத்தாரு. இல்லை, நாங்கள் வந்து ஐஎஃப்எஸ் தான் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஐஎஃப்எஸ்ன்னா இந்தியன் ஃபாரின் சர்வீஸ். ஏன் இந்தியன் ஃபாரின் சர்வீஸை கான்சன்ட்ரேட் பண்ணுறேன்னா, இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் முடித்தாதான் நம்மளுடைய இஸ்லாமிய நாடுகளுக்கு தூதராக போக முடியும். இப்போ உள்ள இஸ்லாமிய நாடுகளாகட்டும் இல்லை மற்ற உலக நாடுகளில் ஒரு முஸ்லீம் கூட தூதரக அதிகாரியாகவோ இல்லை தூதரகத்தின் தூதராகவோ பணியாற்றவில்லை. நம்மளுடைய நோக்கம் வந்து அதை நோக்கி போகிறதே கிடையாது. என்னன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது பல விஷயங்கள் நான் அவரிடம் கிரகிக்கும் போது, ஏன் நம்மளுடைய முஸ்லீம் சமுதாயம் இப்படி பின்தங்கி போய்கொண்டு இருக்கிறது என்றால், நம்ம முன்னோக்கி யாருமே சிந்தனை பண்றதே கிடையாது. இஸ்மாயில் இரும்பு கடை வச்சிருக்காரு, நல்ல வேளை அவருக்கு பையன் இல்லை, அவர் பொண்ணை நல்லா இன்ஜினியரிங் படிக்க வச்சு ஐடி இண்டஸ்ட்ரியில வேலை செய்கிறாங்க. பையன் இருந்தால் அவரும் இரும்பு கடையை தான் பார்த்துப்பார்.
இதுதான் ஒரு சின்ன உதாரணம். இப்படி தான் நம்மளுடைய சமுதாயம் வந்து பின்னோக்கி போயிட்டு இருக்கிறவங்களுடைய முன்னோக்கி போகிறதில்லை. அந்த ஒரு முன்னோக்கத்தை முன்னிட்டு தான் அவருடைய வேலைகளை துவக்கி அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேர் இன்னைக்கு வந்து படித்து மேலே வராங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஆலிம் மௌலவிக்கு படிக்க வைக்கிறது தப்பே இல்லை, அவசியம் படிக்க வைங்க, ஹாஃபிஸ் ஆக்குங்க. ஆனால் மினிமம் அந்த உலக கல்வியோடு சேர்த்து ஒரு கிராஜுவேஷனை கொடுத்துட்டீங்கன்னா அவர் அந்த மெமரியில் அந்த ஐஏ ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் எல்லாம் ஈஸியாக முடிச்சுட்டு வந்துடுவார். இப்போ உள்ள ஆஃபீஸு எங்கே போய் எழுதுவார்? எல்லாம் சும்மா அந்த வந்து வந்து நிறைய பீகார் எதிர்த்து இருக்கிறாங்க பல இடத்துல, சென்னையில் நிறையா பார்க்குறேன், கடலூர் நிறையா இருக்கிறேன். ஆனால் அவர்களெல்லாம் அக்காலத்தில் வந்து அவர்களுடைய பாவர்ட்டியில் போய் மதரசால சேர்த்தவங்க தான். இப்போ உள்ள பீகாரிஸ் அப்படி இல்லை. நான் வந்து போன லைலத்துல் கத்ரில் இங்கே ஒரு ஹாஃபிஸ் வந்திருந்தார். அவரை பற்றி பேசும்போது அடிக்கடி சொல்லுவேன், அவர் வந்து எம்ஏ படிச்சுட்டு இப்போ வந்து நீட் எழுதி அவருடைய ஃபேமிலியில் ஒருத்தர் ஒருத்தர் நீட் பாஸ் பண்ணி இங்கே அறுபடை வீட்டில் முடிச்சுட்டு போயிட்டார். அவருடைய சிஸ்டர் நீட் பாஸ் பண்ணி ஹைதராபாத் மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க. இவர் ஹாஃபிஸ், இவர் நீட் முடிச்சுட்டு திரும்பி ஒரு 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 மெடிக்கல் காலேஜில் ஹைதராபாத்தில் போய் சேர்ந்துருக்காரு. ஸோ பீகாரில் அந்த அளவுக்கு வளர்ச்சி போயிட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு சோகமான விஷயம் என்ன, அந்த மாதிரி வளர்ச்சி போகுது. நம்மளே நிஸ்வான் மதரசா ஆரம்பிச்சிட்டோம். பெண்கள் வராங்க, மொஹல்லிகா மொஹல்லிமா படிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த உலக கல்வியை புகட்டுவதற்காக வேண்டி நாம் நடத்திட்டு இருக்க இங்கிலீஷ் அகாடமி அன்போலேருந்து அதுக்குள்ள சிலபஸ் எல்லாம் இவங்க தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். அந்த சிலபஸை வச்சு இந்த பெண்கள் உலக கல்வியை முடித்து விட்டால் அவர்களும் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஆகலாம். இன்னைக்கு காலையில் எம்கேஎஸ் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சொன்னாங்க, ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு மாப்பிள்ளை யாருன்னு சொல்லுங்க, யாருங்கன்னு கேட்கும்போது அவங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கவர்மெண்ட்டில் வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியராக இருக்கிறாங்க. இப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இப்படி வர வருகிறவர்களை வளர்ப்பது தான் எங்களுடைய நோக்கம். சரி, அதை பற்றி அவங்க நிறையா சொல்லுவாங்க. So coming to the point, இது வந்து இவருடைய அறிமுகம் எனக்கு எப்படி கிடைத்தது, இவரை எதுக்கு எனக்கு கூப்பிடணும்னு தோணுச்சு, அதுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இவர் எனக்கு தெரியாது. அகஸ்மாத்தான் நம்ம பஷீருல்லா பாய் அவங்க என்ன பண்ணாங்க, எம்கேஎம்எஸ் சாரு ஒரு இதில் வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பிட்டே இருப்பாங்க, முக்கியமான விஷயங்கள். நான் நிறையா வாட்ஸ்அப் பார்க்குறது இல்லை, இருந்தாலும் அதில் இவருடைய ஒரு உரையை கேட்டேன். சாதாரணமான ஒரு உரை, ஆனால் ரொம்ப ஒரு அவர் சொன்ன விதம் அது என்னை மிகவும் கவர்ந்தது. ஏன்னா நிறைய பேருடைய பேச்சை கேட்டாலும் சிலருடைய பேச்சு என்னை மிகவும் கவரும். அதில் அவர் சொன்ன ஒரு சின்ன விஷயம், இந்த திண்டுக்கல்ல வந்து ஒரு பள்ளிவாசலில் ஹாஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தார். ஒரு ஏழை பள்ளிவாசல் ஊழியம் பண்ணி கொண்டு இருந்தார். அவர் யாரை போய் கேட்டாலும் என்ன ஹாஜாபாய் எப்படி, நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவாராம்.
அதுதான் நான் அவருடைய பேச்சை முதல் முதலாக கேட்டேன். அப்படியே சொல்லிட்டு இருந்தவர் அப்புறம் இவர் வந்து வேறு வேலையாக அங்கே இங்கே போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப இவர் திண்டுக்கல் சைடு போகும்போது, திண்டுக்கல் பக்கத்தில் தான் இவர் ஊர், திண்டுக்கல் போகும்போது அந்த பள்ளிவாசலில் போய் காஜாபாயின்னு ஒருத்தர் இருந்தார். எங்கே யார் வந்தாலும் ஹஜ்ஜுக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்லுவாருங்கள. எல்லாரும் அந்த பேஷ் மாம்லேருந்து எல்லாரும் திரும்பி திரும்பி அழுகுறாங்களாம். அவங்களுக்கு பேச்சு வரலையா, என்ன ஆனார் அவருன்னு சொல்கிறது. அப்படி சொல்லும்போது இவர் ஒரு சின்ன வாக்கியம் அங்கே போட்டார். பிறந்தவர்கள் அனைவருமே இறப்பவர்கள் தான், யாரும் இந்த உலகத்தில் இருக்க முடியாது. காஜாபாயும் இறந்து விட்டார், அதற்கேன் இவ்வளவு அழ வேண்டும்? அப்போ அவர் காரணம் சொன்னார். அந்த காஜாபாயை ஒரு செல்வந்தர் அங்கே தொழ வந்திருக்கிறார். அவரிடம் போய் நான் ஹஜ்ஜுக்கு போகணும், என்ன பாய் காஜாபாய் நான் ஹஜ்ஜுக்கு போனோம். அவர் வந்து அவருக்கு பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி ஹஜ்ஜுக்கு கூப்பிட்டு போயிட்டார். ஹஜ்ஜுக்கு போனவர், அது பெரிய விஷயம், அவர் ரொம்ப நேரம் பேசினாங்க, நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஹஜ்ஜுக்கு போனவர் காபத்துல்லாவில் சஜிதாவில் இருக்கும்போது அவருடைய உயிர் பிரிந்தது. அப்போ அவங்க சொல்லும்போது சொன்னாங்க, எவ்வளவு பேர் காபத்துல்லாவை போய் அல்லாஹ் என்னை வந்து நீ கூப்பிட மாட்டாயன்னு ஆறு உம்ரா எட்டு உம்ரா நாலு ஹஜ்ஜு பண்ணுறவங்களா இருக்கிறாங்க. அல்லாஹ் யாருக்குமே அந்த நசீபை கொடுக்கவில்லை. அவருக்கு கொடுத்தான் என்ற அந்த விஷயத்தை சொல்லும்போது பிறந்தவர்கள் அவ்வளவு பேரும் இறப்பவர்கள் தான். ஆனால் எப்படி இறக்கிறோம், மக்கள் எப்படி அதை வந்து பார்க்கிறார்கள், அவர்களுடைய அது அதை பற்றி அவங்க சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்பீச். அதை முடிச்சுட்டு நான் ஒரு நாள் அகஸ்மாத்தாக வேறு ஒரு விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி எகிப்தில் நடந்திருக்கிறது. எகிப்தில் வந்து ஒரு நாலஞ்சு செல்வந்தர்கள் கூடி பேசி கொண்டிருக்கிறார்கள். உண்மை சம்பவம். அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, சுருக்கமாக சொல்கிறார், ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர் அந்த மூணு பேர்கிட்ட சொல்கிறாராம், நான் ஒரு கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறேன். பெரும் செல்வந்தர், என்ன கனவு கண்டுறீங்க? என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கிறவரை நீங்கள் உம்ராவுக்கு கூப்பிட்டு போங்க, யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற உம்ராவுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்கிறாராம். முதல் நாள் கனவு கண்டார், விட்டார். ரெண்டாவது நாள் அதே மாதிரி கனவு, உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் உம்ரா கூப்பிட்டு போங்க, அதையும் விட்டாராம். மூணாவது நாள் அதே கனவு, உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் உம்ரா கூப்பிட்டு போங்க. அப்புறம் அவருக்கு ஒன்று என்ன தொடர்ந்து இந்த கனவு வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்த அந்த பெரிய உலமாக்காரங்கிட்ட கேட்டிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு தொடர்ந்து கனவு வந்துட்டு ஒருத்தர் உம்ரா கூப்பிட்டு போக சொல்லி சொல்லியிருக்காங்க, அவசியம் அவரை கூப்பிட்டு போங்க. மூணு தடவை தொடர்ந்து இதே கனவு தொடர்ந்து வருதுன்னு இல்லைங்க, அவர் வந்து பேருக்கு தான், அவரும் ஒரு செல்வந்தர், பேருக்கு தான் முஸ்லீம் ஒழிய இதுவரைக்கும் அவர் பள்ளிவாசலுக்கு வந்ததே கிடையாது. நான் அவரை பள்ளிவாசலில் பார்த்ததே கிடையாது. நோன்பு இருந்ததில்லை, ஜக்காத் ஒன்றுமே இல்லை. அவரை எப்படி நான் கூப்பிட்டு போகிறதுன்னு இவர் வந்து ஆச்சரியமாக அங்கே சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் அவசியம் அவரை போய் கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போங்கன்னு எல்லாரும் சொன்னோடனே அவர் அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு போயிருக்காரு. ஐயா, நான் வந்து உங்களை வந்து எகிப்தில் நடந்த விஷயம் உம்ராக்கு கூப்பிட்டு போனோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் நான் பள்ளிவாசலுக்கே வர்றது இல்லையே, எனக்கு தொழவே தெரியாத, நான் உம்ரால வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக சொல்லியிருக்காரு. இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன், நான் எப்படி தொழ வைக்கிறேன்னு சொல்லி அவரை ஃபோர்ஸ் பண்ணி உம்ராவுக்கு கூப்பிட்டு போயிருக்கார். உம்ரா கூப்பிட்டு போயிருக்காரு. அவர் போய் அங்கே மக்கால இறங்கின உடனே ஒரு நாள் தான் சும்மா இருந்தாராம். சும்மா இருந்து பேசிட்டு இருந்திருக்காரு. அடுத்த நாள் இவரை துணைக்க ஆரம்பிச்சிட்டாராம், எப்போ காபத்துல்லாவுக்கு போகிறது அப்படின்னு. ஆச்சரியமா இருக்கு, இவர் தொழவே தொழ மாட்டார், இந்த மாதிரி போகணும்னு. இல்லை இல்லை இன்னைக்கு போகலான்னு சொல்லி அன்றைக்கு மதியம் அவரை வந்து காபத்துல்லாவுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. அங்கே தான் போய் அவர் முதல் முதல்ல இவருடைய கைடன்ஸில் தொழுகிறார். தொழும் பொழுது சஜிதாக்கு போகும் பொழுது சுஜூதில் அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. அப்புறம் வர்றது தான் பெரிய விஷயம். அவருடைய உயிர் பிரிந்து விடுகிறது. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். சரி, ஏதோ ஒரு காரணத்தால் அப்படின்னு சொல்லி அவரை அங்கேயே அவருடைய ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லி அவங்களெல்லாம் வர வச்சு அங்கேயே அவரை ஜனாதாவை அடக்கம் பண்ணிவிட்டார்கள். அவர் ஊருக்கு வந்து அவங்க வீட்டுக்கு போகிறார். இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார், என்னத்துக்கு அல்லாஹ் என்னுடைய கனவுல வந்து யாரோ இவர் கூப்பிட்டு போங்கன்னு சொன்னாங்க, இவருடைய நோக்கம் என்ன, இவருடைய தொழில் என்னன்னு அது வரைக்கும் அவர் பக்கத்து உள்ள இருக்கிறவர் தெரியாது. அப்போ வந்து அவருடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க, மாதா மாதம் தனக்கு கிடைக்கும் வருவாயில் ஒரு பகுதியை கொண்டு போய் அந்த மூணாவது வீட்டில் ஒரு வயதான அம்மையார் இருக்கிறார், அவருக்கு வசதி இல்லை, இவருடைய அந்த ஒரு இவர் இவர் இவருடைய சம்பாத்தியத்தில் ஒரு தொகையை கொண்டு போய் அந்த மூதாட்டிகிட்ட கொடுப்பார். இது ஒன்று தான் அவர் கரெக்டாக பண்ணிட்டு இருந்தாங்க உடனே. அப்போ அந்த மூதாட்டியை போய் கேட்கிறார், அவர் வந்து கொடுக்குறாரு, என்ன என்ன விஷயம் கேட்கும்போது அந்த மூதாட்டி சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கையை அவரால் தான் நடந்து கொண்டிருக்கிறது, மாதம் மாதம் எனக்கு கொண்டாந்து பணம் கொடுத்துருவார். அப்போ நான் ஒரே ஒரு துவா தான் அவரை செய்வேன். எனக்கு தெரியும் அவர் பள்ளிவாசலுக்கு போகிறதுல எல்லாம் எனக்கும் தெரியும். ஆனால் அவர் எனக்கு உதவும் பொழுதெல்லாம் ஒரு துவா செய்வேன். என்ன துவா? யா அல்லாஹ் அவருடைய முடிவை ஒரு நல்ல முடிவாக ஆக்கி கொடு. இந்த ஒரே துவா தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பாருங்க, அது ஆமீனில் வந்து அவருடைய முடிவு ஒரு நல்ல முடிவாக இருந்தது. ஸோ தான தர்மம் செய்வதில் நாம் முதன்மையாக இருக்க வேண்டும். அதான் குர்ஆனில் வந்து அல்லாஹ் தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது ஜக்காத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கான். ஸோ இந்த அதையும் படித்த பிறகு இவர் அந்த ஹாஜாபாயை பற்றி சொல்லும் பொழுது அது ரெண்டையும் இணைத்து பார்த்து ரொம்ப ரொம்பவும் அது வந்து எனக்கு மனதை ரொம்ப வருடியது. அதுக்கப்புறம் அவருடைய பல வாட்ஸ்அப் பேச்சுக்களை கேட்கும் பொழுது இன்னும் ஒரே ஒரு பேச்சு எனக்கு ரொம்ப அதில் கவர்ந்தது என்னன்னாக்கா, இப்போ கூட நீங்கள் தினமணியை இப்போ படிச்சீங்கன்னா ஒரு கடந்த ஏழு நாளாக அந்த ஒரு ஹிந்து, கிறிஸ்டியானிட்டி, முஸ்லீம் போடுற ஒரு ரெண்டு ரெண்டு வாக்கியம் போடுவோம். கடந்த ஒரு ஏழு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வாக்கியம் தான் போடுறான். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்தில் அந்த தாங்க முடியாத வெயிலில் நாம் இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய அரிசின் நிழலின் கீழ் ஏழு பேருக்கு தான் அந்த நிழல் கிடைக்கும். ஏழே ஏழு பேருக்கு. அந்த ஏழு பேர் யாருன்றது நீங்கள் புக்கில் பார்த்து, அதில் ஒருத்தர் இறை இல்லங்களோடு தங்களுடைய உள்ளத்தை எப்பொழுதும் தொடர்பு படுத்தியவர். அந்த ஒரு பாயிண்ட்டை தான் இவங்க எடுத்து பல மேடைகளில் பேசியிருக்கிறாங்க. இறை இல்லத்தோடு உங்களை தொடர்பு கொள்ளுங்க, இறை இல்லத்தோடு தொடர்பு கொள்ளுங்க, மக்களோடு மக்களாக வாங்க, ஈமான் கொள்ளுங்க, நபி வழியில நடங்க. அந்த மாதிரி உள்ள அதுதான் இவங்க சொல்றாங்க, அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி. அந்த ஒருங்கிணைந்த வளர்ச்சி இல்லைன்னா இஸ்லாமியர்கள் முன்னேறவே முடியாது. நம்ம யார் யாரோ எவ்வளோ வேலை சொல்ல எங்கெங்கேயோ போகிறோம் வரோம், ஆனால் துழு வர்றதில்லை, நோன்பு இருக்கிறது இல்லை, ஜக்காத் கொடுக்கறது இல்லை. ஹஜ்ஜுக்கு நிறைய பேர் போகிறோம், உம்ராக்கு நிறைய பேர் போகிறோம். அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. இப்போ நானும் நிறைய பேரை பார்க்குறேன், என்னங்க தொழுவே வர மாட்டார், ஜும்மா கூட வருவாரா ஓடிடுவார், முத்தவல்லி பேச எந்திரிச்சாலும் ஓடிடுவார். அப்படிப்பட்டவர் உம்ராவுக்கு போகிறேன். ஏன்னா பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, ஆனால் அந்த செல்வத்தை எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், எப்படி யூஸ் பண்ணணும்னு வந்து அவங்களுக்கு தெரியாது. காரணம் பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை, பயான் கேட்கறதில்லை. உம்ராவுக்கு போகிறது மாத்திரம் ஃபேஷனாக இருக்குது. நான் கூட சொல்லுவேன், என்கிட்ட சொல்கிறவங்கட்டெல்லாம் சொல்லுவேன், உம்ராவுக்கு போகிறது உங்களுக்கு ஒன்றும் வரது இல்லைங்க, ஹஜ்ஜுக்கு போகணும். நாலு உம்ராவுக்கு போகிற பணத்தை சேர்த்து வைங்க, ஹஜ்ஜு செய்யுங்க, அதுதான் அவங்க கடமை. ஆனால் அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. ஆனால் நம்ம மற்றவர்களுக்கு உதவுவதை பற்றி தெரியவில்லை என்றால் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த ஒரு இறை இல்லங்களோடு உங்களை தொடரும். உங்களுக்கு நாளைக்கு அல்லாஹ் அவங்களுடைய அரசு நெடுநிற்கில் உங்களுக்கு அவங்க ஒரு இடம் ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பான். இந்த நோக்கத்தை கொண்டு தான் அவர் தன்னுடைய கல்லூரிகளை மதரசாவை நடத்தி கொண்டிருக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அவருடைய பேச்சை வச்சு இன்ஷா அல்லாஹ் அவருடைய பேச்சில் வந்து அவர் இன்னும் அதிகமாக அதை பற்றி சொல்லுவார். என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். ஏன்னா உங்களைப் போல் நானும் அவர் பேச்சை கேட்க தான் ஆவலாக இருக்கிறேன் வழியே நான் ரொம்ப நேரம் எடுத்து பேசிக்கொண்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அதாவது நேற்று தான் வந்து கவர்மெண்ட் ஆக்சுவலாக மீலாது நபின்னு டிக்ளேர் பண்ணியிருந்தான் ஹாலிடே. இவரை கூப்பிடுவதற்காக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நானும் எம்கே பஷீருல்லா சார் அவர்களும் ஃபோனில் தொடர்பு கொண்டு கான்ஃபரன்ஸ் லைன் போட்டு பேசணும், நீங்கள் அவசியம் வந்துடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் இருங்க, லைனில் இருங்க, நான் பார்க்குறேன் சொல்லி. ஏன்னா அவர் டைட் ஷெட்யூல். இன்றைக்கே வந்து இங்கே முடிச்சுட்டு அவர் இன்னொரு ஊருக்கு போகிறாரு, அதை முடிச்சுட்டு சாயங்காலம் இன்னொரு ஊருக்கு போகிறாரு, இங்கே நைட் தங்கியிருந்து இவர் கண்டினியூஸாக போயிட்டுருக்காங்க. ஒரு ஒரு இந்த இளம் வயதில் இவ்வளோ ஊர் ஊராக போய் இஸ்லாமிய இஸ்லாம் பற்றி விரிவாக விளக்கி கொண்டு இருப்பவரை நான் யாரையுமே பார்த்ததில்லை. அப்போது சரிங்க, நான் இருக்கேன், எனக்கு டேட் இருக்குது பதினாறாம் தேதி இன்ஷா அல்லாஹ்.
மீலாது அன்னைக்கு வச்சுக்கலாம் மீட்டிங் அப்படின்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டாரு. டைரியில் நோட் பண்ணிட்டாரு. நோட்டீஸ் எல்லாம் அடிச்சிட்டோம், இன்விடேஷன் பண்ணிட்டோம், பேனர் எல்லாத்தையும் அடித்து ரெடி பண்ணிட்டோம். திடீர் அடி பண்ணும்போது சீஃப் காதி திடீர்னு சொல்கிறாரு, பிறை ஒரு நாள் அன்றைக்கி நான் சென்னையில் தான் இருந்தேன், மப்பு மூட்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி தான் பிறை தெரிஞ்சிருக்கணும், மப்பு இருந்ததால் அவர் கண்ணுக்கு தெரியல. ஸோ பிறை தெரியவில்லை, அதனால் தள்ளி போட்டுறேன் இதை பிறை தெரிஞ்ச ரபியுல் அவ்வல் பிறை ஒரு நாள் தள்ளினார். ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட் ஹாலிடேவும் இன்றைக்கி வந்துருச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா நம்ம பள்ளிவாசலை பொறுத்த அளவுக்கு ஹாலிடே அன்னைக்கு வச்சாதான் பெண்களோ பிள்ளைகளோ எல்லோரும் வரத்துக்கு சௌகரியமாக இருக்கும். எப்படி இவரை கேட்குறது, அடுத்த நாள் வந்து இவர் ப்ரோக்ராமு எங்கே ஃபிக்ஸ் பண்ணிட்டாருன்னு தெரியலையேன்னு ரொம்ப மன மன உளைச்சல் ஆகிடுச்சு எனக்கும் அவர் பஷீருல்லா பாய்க்கும். சரி நம்ம பேசுவோம், ரிக்வெஸ்ட் பண்ணுவோம், அவரால் முடிஞ்சால் வரட்டும், அல்லா அல்லா நாடினால் இன்றைக்கு வைத்துக் கொள்ளலாம் என்று அவற்றை பேசினோம். இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து பதினேழாம் தேதி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அப்படியே லைனில் இருங்கன்னாரு. டைரியை பார்த்தாரு. லக்கிலி எனக்கு பதினேழாம் தேதியும் ப்ரோக்ராம் இருக்குது, ஆனால் மத்தியானத்துக்கு மேலே எனக்கு ப்ரோக்ராம் இருக்குது, காலையில் நான் வந்து விடுகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாத்தையும் மாற்றணும். அதுக்கு அல்லாவிடம் மிகவும் சுக்ரியா செஞ்சோம். எல்லாத்தையும் மாற்றி இன்ஷா அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராமை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஸோ அதை ஒத்துக்கொண்டு அவர் வந்ததற்கு நான் முத்தவர்லியாகவும் நிர்வாக கமிட்டியின் சார்பாகவும் ஜமாத்தாக சார்பாகவும் அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முடிக்கும் முன் ஒரே ஒரு விஷயம், நேற்று வந்து தினமணியை பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும், பழ கருப்பையான்னு ஒருத்தர் நபிகள் நாயகம் ஒரு அயலானின் பார்வையில்னு ஒரு சின்ன எடிட்டோரியல் எழுதியிருந்தாங்க. அதை எத்தனை பேர் படிச்சீங்கன்னு தெரியல. அதில் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கெல்லாம் வாழ்கிறோம், யார் யாரோ ஆழ்வார்கள், சைத்தான்கள் கூட ஆளட்டும், எந்த அரசின் தயவும் தேவைப்படாத ஒரு தன்னிறைவு உள்ள சமூகம்தான் நபிகளாரை வழி தோன்றிய இஸ்லாமிய சமூகம். அதனுடைய உள் கட்டமைப்பு தன்னலமற்ற வறியவர்களுக்கு உதவுவது, யாரையும் அண்டாமல் வாழ்க்கை நடத்துவது, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவர் முடிச்சிருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒரு சமூகம் இப்போ நாம் எங்கே போய்கொண்டு இருக்கிறோம் என்று எங்களுக்கே தெரியவில்லை என்பதை கூறி, இன்ஷா அல்லாஹ் அந்த பழைய இஸ்லாமிய சமூகத்தை போல் நாம் வர வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து, அவருடைய குறிப்பாக இந்த விஷயங்களை பற்றி நம்ம ஒன்றும் அவருக்கு டாபிக்லாம் கொடுக்கல, இந்த விஷயத்தை பற்றி பேசுங்கள் என்று கூறி இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டதற்கு எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுடைய